ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா IVFல மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா IVF injections, tablets எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரியருமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வாங்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாய் மெடிக்கல்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் வந்து ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர் ஃபஸ்ட் மந்த்லேருந்து 3 மந்த் வரைக்கும் டாக்டர்ஸ் வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்க, என்ன பண்ணணும், என்ன பிளட் டெஸ்ட் எடுக்கணும், என்ன மாதிரி சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், எப்போது ஸ்கேன் பண்ணுவாங்க, எப்போது வந்து பிளட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது second trimester அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா 4th month and 5th month 6th month வந்து கவர் ஆகுது. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து என்ன மாதிரிலாம் வந்து சிம்டம்ஸ் இருக்கும், மதருக்கு வந்து என்ன மாதிரி பிளட் டெஸ்ட்லாம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், எந்த சிம்டம்ஸ்லாம் குறையும் அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். 4th month and 5th month 6th month இந்த 3 மாதத்துலேயே வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் வந்து டாக்டர்ஸ் சொல்லுவாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த 4th month 5th month 6th மந்த்தில் வந்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாமிட்டிங், ஹெட்டேக், கிடினஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேபி மூமெண்ட் எப்போ தெரியும் அப்படின்ற கொஷின் தான் நிறைய பேர் கேட்பீங்க. பேபி மூமெண்ட் எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி அப்படின்னும் போது 28th வீக்குக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து பேபி மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ஒரு 5th month முடியும் போதோ இல்லை 5th month வந்து ரன்னிங்கில் இருக்கும் போதோ இல்லை 6th month start ஆகும் போது உங்களுக்கு வந்து மூமெண்ட்ஸ் வந்து தெரியும். இதுவே செகண்ட் ப்ரெக்னன்சி அப்படின்னா 16th வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். மதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் வலி இருக்கிறது, காலில் வந்து வீக்கம் வர்றது, ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வர்றது வயிற்றுல, இந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு கால் வீக்கம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போய் டாக்டர்கிட்ட பாருங்கள். ஒன்று பிபி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா காலில் வந்து நிறைய அந்த ஃப்ளூயிடு வந்து சேர்ந்துருந்தால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரும்.
உங்களோட பிபிஎல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கால் வீக்கம் வந்து குறையறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம தூங்கும் போது நம்ம காலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பில்லோ வந்து வச்சுட்டு நம்ம வந்து தூங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் வீக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். அதுக்கப்புறம் மதருக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை எல்லா மதருக்குமே இருக்கும். கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து தண்ணி வந்து குடிக்கணும். நல்லா ஃப்ரூட்ஸு, வெஜிடேபிள்ஸ் இதெல்லாமே வந்து நீங்கள் நல்லா சாப்பிடணும். கான்ஸ்டிபேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அத்தி பழத்தை வந்து நைட்டே வந்து ஊற வச்சுட்டு அதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வந்து குறையும். அதுக்கப்புறம் வர சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 4th, 5th, 6th மந்தில் ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வந்து நிறைய பேருக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் வந்து நம்ம வயிற்றுல வந்து ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் இச்சிங்கும் இருக்கும். ஒரு மாதிரி வயிற்றை போட்டு நல்லா சொறின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டர் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாக்டர் மாய்ஸ்சரைசர்ஸ் க்ரீம் வந்து கொடுப்பாங்க. இந்த ஸ்ட்ரெச் மார்க் க்ரீம் அப்படின்னே வந்து கொடுப்பாங்க. ஒரு சில டாக்டர்ஸ் வந்து 4th month start ஆனதும் அவங்களே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, உங்களை அப்ளை பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. இல்லை அவங்க வந்து உங்களுக்கு சொல்லலை அப்படின்னும் போது நீங்களே வந்து டாக்டர் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த ஸ்ட்ரெச் மார்க் க்ரீம் வந்து கொடுப்பாங்க. அதை அப்ளை பண்ணும் போது உங்களுக்கு அந்த இச்சிங் பிரச்சனைலாம் வந்து சரியாகும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான டயட் வந்து மெயின்டைன் பண்ணணும். கண்டிப்பாக ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து உங்களோட டயட்டில் வந்து எடுத்துக்கணும். சேம் டைம் நிறைய பேருக்கு பேக் பெயின் வந்து இருக்கும். 4th month, 5th month, 6th month வரும்போது பேக் பெயின் ரொம்பவே வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால்சியம், விட்டமின் டேப்லெட்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னாவே உங்களோட பேக் பெயின் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குறையும். நெக்ஸ்ட் என்ன டெஸ்ட்டெல்லாம் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு கொஷின் வந்து எல்லாருக்கும் இருக்கும். நார்மலாக நம்மளுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமிஸ்டரில் என்ன டெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுகர் லெவல், அதுக்கப்புறம் நம்மளோட ஹெச்பி கரெக்டாக இருக்கா, ரத்த அளவு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அதே டெஸ்ட்டை வந்து இந்த மந்த்தும் இந்த செகண்ட் ட்ரைமஸ்டர்லேயும் வந்து ரிப்பீட் பண்ணுவாங்க. உங்களோட ஹெச்பி லெவல் வந்து செக் பண்ணுவாங்க, அதுவும் கரெக்டாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை வந்து கேரி பண்ணுது நம்மளோட பாடிக்கு. அதனால ஹெச்பி லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். ஹெச்பி லெவல் வந்து நார்மலாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி லேடிக்கு ஒரு 12 to 14 இருக்கிறது வந்து ரொம்பவே நார்மலாக இருக்கணும். 12 to 14 இல்லாமல் உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், ஹெச்பி லெவலில் ப்ரெக்னென்சியில் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பாருங்கள். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட சுகர் லெவல். சுகர் டெஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து பண்ணுவாங்க. இந்த குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குளுக்கோஸ் வந்து கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 கிராம் கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு 50 கிராம்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து பேஸ்ட் ஆன் உங்கள் டாக்டர்ஸ் வந்து எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. அந்த குளுக்கோஸை வந்து நம்ம வந்து வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குடிச்சிட்டு ஒரு 1 ஹவரில் எவ்வளோ சுகர் லெவல் இருக்குது, 2 ஹவர்ஸில் எவ்வளோ சுகர் லெவல் இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட். அதில் வந்து உங்கள் சுகர் லெவல் எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள் டாக்டர் பார்த்துட்டு ஒருவேளை அதிகமாக இருந்தால் அதுக்கு மெடிசன்ஸ், டயட்ஸ் வந்து சொல்லுவாங்க.
இல்லை நார்மலாக இருக்குது அப்படின்னா எந்த வித பிரச்சனையும் கிடையாது. தேர்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கேன் வந்து பண்ணுவாங்க. இது ரொம்பவே மெயினான ஒரு ஸ்கேன், அனாமலை ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 5th மந்தில் வந்து நம்மளுக்கு வந்து பண்ணுவாங்க. ஒரு 28th வீக்லேருந்து ஒரு 24th வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனாமலை ஸ்கேனை வந்து நம்ம வந்து பண்ணி முடிச்சிடணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட எல்லா ஆர்கன்ஸுமே வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கா, பேபி எப்படி இருக்காங்க, பேபி மூமெண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஹார்ட் ரேட் எப்படி இருக்குது, இது எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மெயினான ஸ்கேன். 20th வீக்லேருந்து 24th வீக்குள்ளே இந்த ஸ்கேனை வந்து பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிடி இன்ஜெக்ஷன். ஆல்ரெடி ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் மந்தில் வந்து ஒரு டிடி இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5th மந்தில் வந்து ஒரு டிடி இன்ஜெக்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ 2 டோஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா calcium tablet, iron tablet 4th மந்தில் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டேப்லெட்டை நீங்கள் வந்து கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் அயன் டேப்லெட் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்கள் ஹெச்பி லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கால்சியமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னா தான் உங்களோட பேபியோட போன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக அந்த கால்சியம் அண்ட் அயன் டேப்லெட்டை வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த தேர்ட் மந்த் முடியும் போது எல்லா சிம்டம்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் மதர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்டிவாக அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. மதர் வந்து என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு தெரியுதா, பாப்பாவோட மூமெண்ட்ஸ் தெரியுதா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பாங்க. வயிறு எப்போ தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5th month அந்த 4th மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயிறு வந்து தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து எப்போ வந்து மூமெண்ட்ஸ் கரெக்டாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. 5th மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 5th month முடியும் போது அந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி வயிற்றுல இருக்கும். அப்புறம் குழந்தை வந்து சுற்றுற மாதிரி, உதைக்கிற மாதிரி, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு வந்து தெரியும். இதுவே செகண்ட் ப்ரெக்னன்சியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஏர்லியாகவே உங்களுக்கு அந்த 4th month 5th month ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு எல்லா சிம்டம்ஸும் தெரிய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூமெண்ட்ஸ் இன்றைக்கி தெரிஞ்சிச்சுன்னா இன்றைக்கி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டே இருக்கணும் மூமெண்ட்ஸ் அப்படின்னு நினப்பாங்க. குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ சுற்றும், சில டைம் உதைப்பாங்க. அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தினமுமே தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்கள் டாக்டர்ஸே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு தேர்ட் ட்ரைமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட மூமெண்ட்ஸை வந்து கவுண்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி உங்கள் டாக்டர் சொல்லும் போது நீங்கள் கவுண்ட் பண்ணால் போதும். இந்த 4th to 6 மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே பேபியோட மூமெண்ட்ஸ் வந்து தெரியும்னு சொல்ல முடியாது. இந்த 4 to 6 மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து பெயின் எல்லாம் வரும். இந்த ஸ்டொமக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சில பெயின் எல்லாம் வரும். அந்த மாதிரி பெயின் எல்லாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெயின் வர சைட்லேயே திரும்பி படுத்தீங்க அப்படின்னா அந்த பெயின் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து சரியாயிடும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 to 6 மந்தில் வந்து ஃபேஸில் பிம்பிள்ஸு, நிறைய இந்த பிரெஸ்ட்டில் வந்து பிம்பிள்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து வரும்.
நிறைய பேர் ப்ரெக்னன்சிலையும் இந்த மாதிரி பிம்பிள்ஸ்லாம் வருமா அப்படின்ட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லீனியா நாயகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வயிற்றுல வந்து நேராக வந்து ஒரு கோடு வந்து வரும். அது வந்து இந்த ஃபோர்த் மந்த் அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த லைன்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அயன் டேப்லெட் எப்போ எடுக்கணும், கால்சியம் டேப்லெட் எப்போ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய டவுட் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அயன் டேப்லெட் எப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ஒரு 2 hours gap விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களோட அயன் டேப்லெட்டை வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் டாக்டர் வந்து எப்போ எடுக்க சொல்லியிருக்காங்களோ அந்த டைமில் எடுத்துக்கோங்க. இப்போ சில பேருக்கு வந்து மார்னிங் எடுக்க சொல்லுவாங்க, சில பேருக்கு ஆஃப்டர்நூன் வந்து எடுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்போ எடுக்க சொல்கிறாங்களோ நீங்கள் அந்த டைமில் எடுத்துக்கோங்க. கால்சியம் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அயன் டேப்லெட்டோட சேர்ந்து வந்து எடுக்கக்கூடாது. கால்சியம் டேப்லெட் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அயன் டேப்லெட் நீங்கள் வந்து மார்னிங் எடுக்கிறீங்கன்னா கால்சியம் டேப்லெட் வந்து நைட்டோ இல்லை ஆஃப்டர்நூனோ நீங்கள் வந்து எடுக்கலாம். கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேப்லெட் ஃபார்மாகவும் எடுக்கலாம். சேம் டைம் நம்மளுக்கு கால்சியம் வந்து ஃபுட்டில் எதில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் பால், 2 கப்பு கர்ட், இதிலெல்லாம் வந்து நிறைய கால்சியம் வந்து இருக்குது. ஸோ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு தடவை வந்து ஒரு கிளாஸ் பால் குடிங்க. ஈவினிங் இல்லை நைட்டு வந்து ஒரு கிளாஸ் பால் வந்து குடிங்க. கர்டும் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கோல்ட் ஆகும் அப்படின்னும் போது நீங்கள் கர்டை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சியில் வந்து வெயிட் கெயின் அந்த பிரச்சனையை பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. எவ்வளோ வெயிட் கெயின் வந்து ஏறலாம், எவ்வளோ வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து ஒரு செப்பரேட் வீடியோவையும் நான் வந்து போடுறேன். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சியில் வெயிட் கெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வெயிட்டை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றத உங்கள் டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. இப்போ நார்மலாக எவ்வளோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 kg வந்து ப்ரெக்னன்சியில் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். உங்களோட BMI வச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயிட் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாக தான் இருக்கீங்க, ஒரு 45, 50 தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக 10 to 14 kg வரைக்கும் ப்ரெக்னன்சியில் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் ஆகலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 50லேருந்து ஒரு 60, 65, 68 அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னும் போது ப்ரெக்னன்சியில் நீங்கள் வந்து 8லேருந்து 10 kg வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒருவேளை ரொம்ப குண்டாக இருக்கேன், நான் ஒரு 70 kg இருக்கேன், 75 இருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சியில் ஒரு 6 to 8 kgs வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த வெயிட் கெயின் வந்து ப்ரெக்னன்சியில் வந்து எவ்வளோலாம் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்ட்டு வித் BMI வந்து நான் வந்து ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். ப்ரெக்னன்சி டைமில் வந்து எந்த மாதிரி கிளாத் வந்து வியர் பண்ணலாம் அப்படின்றது வந்து இருக்குது. நீங்கள் வந்து எந்த கிளாத் வியர் பண்ணாலும் கண்டிப்பாக அது காட்டனாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாத் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கணும். டைட்டாக நீங்கள் எதுவுமே வியர் பண்ணக்கூடாது. ஈவன் தோ வந்து பார்த்திங்கன்னா இன்னர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலோ, ஸ்கர்ட் யூஸ் பண்ணாலோ, இல்லை ஒரு டாப், ஒரு குர்த்தி யூஸ் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா அது காட்டனாகவும் இருக்கணும். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு லூஸாக வந்து நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கோங்க. ப்ரெக்னன்சியில் வேறு என்ன வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆயில் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. சால்ட் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது ஃபுட்டில். ஃப்ரைட் ஃபுட்ஸு, ஜங்க் ஃபுட்ஸ், அப்புறம் இந்த கூல் ட்ரிங்க்ஸ், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெக்னன்சியில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சால்ட்டை வந்து நல்லா அதிகமாக சேர்த்து நீங்கள் ஃபுட்டில் சாப்பிடும் போது உங்களோட பிபி லெவல் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பிபி லெவலும் சுகரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ப்ரெக்னன்சியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூஸ் பேபிக்கும் வரும், உங்களுக்கும் வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ், சுகரை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது ப்ரெக்னன்சியில் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரும். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, சுகர் லெவல் எவ்வளோ தான் இருக்கணும் ப்ரெக்னன்சியில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. சுகர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங்கில் 80 to 90 தான் இருக்கணும், 90க்கு மேலேயும் இருக்கக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க 80 to 100 இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்து அவங்களுக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் மெடிசன்ஸ் டயட்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 80 to 90 இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 93 95 வந்தால் ஓகே, இன்னொன்று நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி ஆயிருக்கு, எந்த ஒரு டயபெட்டிஸும் இல்லை அப்படின்னும் போது ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் ப்ரெக்னன்சியில் வராமல் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃபாஸ்டிங்கில் வந்து 80 to 90 வந்து மெயின்டைன் பண்ணணும். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 100 to 120 தான் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களோட சுகர் லெவல் இருக்கணும். சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 110லேருந்து 130 135 அந்த மாதிரி இருக்கலாம். அவங்க டேப்லெட் எடுத்து அவ்வளோ வருது அப்படின்னும் போது அது வந்து ஓகே. பட் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு 100லேருந்து 120 மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட ஹார்ட் ரேட் வந்து எவ்வளோ இருக்கணும் சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பேபியோட ஹார்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 130லேருந்து 170 180க்குள்ளே வந்து தாராளமாக வந்து இருக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி நார்மல். நிறைய பேர் வந்து எனக்கு 120 வந்திருக்கு, 110 வந்திருக்கு அப்படின்லாம் வந்து பயப்படுறீங்க. பேபியோட ஹார்ட் ரேட் அப்பப்போ வந்து மாறும். ஒரே பேபி ஹார்ட் ரேட்டே வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் ஸ்கேனில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டு வருவாங்க. உங்களுக்கு அந்த அனாமலை ஸ்கேன் ஆகட்டும், என்டி ஸ்கேன் ஆகட்டும், இல்லை 7th month 8th மந்தில் சொல்லக்கூடிய ஸ்கேன் ஆகட்டும், அதில் பேபியோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும். 15 to 21 வீக்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டவுன் சின்ட்ரோம் டெஸ்ட்டு வந்து பண்ணிடுவாங்க, தைராய்டு டெஸ்ட்லாம் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாமும் சம்டைம்ஸ் வந்து டாக்டர்ஸ் வந்து ரிப்பீட் பண்ண சொல்லுவாங்க தைராய்டு டெஸ்ட்டெல்லாம். உங்களுக்கு தைராய்டு வந்து ஒரு வேளை ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் இருந்துச்சு அப்படின்னா டாக்டர்ஸ் வந்து அடிக்கடிக்கு உங்களுக்கு அந்த தைராய்டு ரிப்பீட் பண்ண சொல்லிட்டு தைராய்டு கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங்லாம் ஆகும் சில டைம். அதுவும் செகண்ட் ட்ரைமஸ்டரில் அந்த மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங் ஆகும். சில பேருக்கு அந்த சர்விக்கல் ஓப்பனே ஆகிடும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த சர்விக்கல் ஸ்டிச் வந்து போடுறதுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சர்விக்கல் ஓப்பனிங் ஆகுதுன்னா ஸ்டிச்சஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு 37 வீக்ஸ் வரும்போது அந்த ஸ்டிச்சஸை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. மதர் வந்து என்னெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை ப்ரோட்டீன் ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. ஹை ப்ரோட்டீன் ஃபுட் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பேபியோட அந்த க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து மதர் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் வந்து எடுக்கணும். வால்நட், ஆல்மண்ட்ஸ் இதெல்லாமே வந்து எடுக்கணும். பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. கீரை வந்து எடுக்கணும். கீரை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எடுக்கிறீங்களோ உங்களோட ஹெச்பி லெவல் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி வரைக்கும் கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகும். கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் எடுக்கணும். ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தினமும் ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள். ப்ரெக்னன்சியில் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடக்கூடாது. அது வந்து உங்கள் டாக்டரே வந்து second trimester வரும்போது சொல்லுவாங்க, ஃப்ரூட்ஸ் லெவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அளவாக எடுத்துக்கோங்க. என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யக்காய் எடுத்துக்கலாம், ஆப்பிள் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு எடுத்துக்கலாம், கிவி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். போமோகிரானட், பனானா இதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா papaya, pineapple, jackfruits, mango இதெல்லாம் கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் ட்ரைமஸ்டரில் வந்து என்னெல்லாம் வந்து டாக்டர்ஸ் டெஸ்ட் சொல்வாங்க, பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், அது எல்லாமே நம்ம வந்து செகண்ட் ட்ரைமஸ்டரில் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து பார்த்தோம். தேர்ட் ட்ரைமஸ்டரில் வந்து என்ன மாதிரி டெஸ்ட் சொல்வாங்க, என்ன மாதிரி ஸ்கேன் இருக்கும் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. IVF diet chart, wait லாஸ்க்கு, தைராய்டுக்கு, இந்த மாதிரி நிறையா டயட் சார்ட் வந்து நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கு டயட் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். டயட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் 50 ருபீஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.